ஆகஸ்ட் பதினாறாம் தேதி கிருஷ்ண ஜெயந்தி வருது. எப்பவுமே வந்து நம்ம அதனாலதான் அஷ்டமி அப்படின்றது கோகுலாஷ்டமி கிருஷ்ணருக்கான ஒரு நாளாகவும், நவமி அப்படின்றது ராம நவமி அப்படின்னு சொல்லிட்டு ராமபிரானினுடைய நாளாகவும் மாற்றப்பட்டது.
சொல்லுவோம்.
அஷ்டமி நவமியிலையும் இந்த அஷ்டமி நவமியில என்ன விஷயம் வேணாலும், என்ன சுப காரியங்கள் வேணாலும் நீங்க தொடங்கி மயிலிறகும் கிருஷ்ணர் வந்து தன்னுடைய அஹ் தலையின் மீது அணிந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
மயிலிறகு.
அதனால நிச்சயமா இந்த கிருஷ்ணர் ஜெயந்தி, அதாவது கோகுலாஷ்டமி, ஒரு மிகச்சிறந்த கோகுலாஷ்டமியாக அமைவதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது.
மயில்.
இந்த ஆடி மாதத்திலேயே அதுவும் இணைந்து வந்துடுறது அப்படின்றது கூடுதல் சிறப்பாக அமையுது. எல்லோருமே புனிதமான ஒரு விரத முறையை கடைபிடித்து இருந்திருப்பீங்க, இத்தனை காலமும் இருந்திருப்பீங்க. அது அப்படியே வந்து கோகுலாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தி வரைக்கும் நீடிக்கட்டும் நிலைக்கட்டும்னு மனசார நான் வந்து உங்ககிட்ட கேட்டுக்கிறேன்.
இந்த பதிவை பார்த்துட்டு மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆர்த்தி விலாக் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். அனைவருக்கும் இனிய கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன். ஆமாங்க, ஆகஸ்ட் பதினாறாம் தேதி கிருஷ்ண ஜெயந்தி வருது. எப்பவுமே வந்து நம்ம சொல்லுவோம், ஆஹ் வாழ்க்கையில அஷ்டமி நவமி அப்போ வந்து எதுவுமே செஞ்சிடக்கூடாது, ஒரு புது காரியம் எடுக்கிறோம் அப்படின்னா அஷ்டமியா இருக்கான்னு பாரு அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. அஷ்டமியா இருந்ததுன்னா ஓ அஷ்டமி இன்னைக்கு, நாளைக்கு நவமி, இந்த ரெண்டு நாளுமே நம்ம வந்து செய்யக்கூடாது, தசமியிலேருந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து தள்ளி போட்டுருவோம். ஆனா இந்த அஷ்டமி நவமியிலும் நன்மைகள் செய்வதற்கான ஒரு நாளாக மாற்றிய இரு கடவுள் இருக்காங்க இல்லையா? அதனாலதான் அஷ்டமி அப்படின்றது கோகுலாஷ்டமி கிருஷ்ணருக்கான ஒரு நாளாகவும், நவமி அப்படின்றது ராம நவமி அப்படின்னு சொல்லிட்டு ராமபிரானினுடைய நாளாகவும் மாற்றப்பட்டது. அஷ்டமி நவமியிலையும் இந்த அஷ்டமி நவமியில என்ன விஷயம் வேணாலும், என்ன சுப காரியங்கள் வேணாலும் நீங்க தொடங்கி செய்யலாம், அது ஜெயத்தில் தான் நிறைவடையும் அப்படின்னு சொல்லி உணர்த்திருக்காங்க. அப்படி வருகின்ற ஆகஸ்ட் பதினாறாம் தேதி நம்ம எல்லோருக்குமே தெரிந்த கோகுலாஷ்டமி, அதாவது கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு நடைபெறக்கூடிய ஒரு நாள். வீட்டுல வந்து குழந்தைகள் இருந்தாதான் அது வந்து வீடாக இருக்கும் அப்படின்றது எல்லோருக்குமே தெரியும். குழந்தை இல்லாத வீடு வீடே கிடையாது, அது வந்து ஒரு தங்கும் இடம் அப்படின்னு தான் வந்து குறிப்பிட்டு சொல்றாங்க. அப்படி குழந்தை செல்வம் நிறைந்திருப்பதற்கான ஒரு வழிபாடு முறையா நம்ம வந்து கோகுலாஷ்டமின்னு சொல்லக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தியை நம்ம பார்க்கலாம். ஏன்னா கிருஷ்ண ஜெயந்தி வழிபடக்கூடிய ஒவ்வொருத்தருடைய மனசுலயுமே தாயாகணும் அப்படின்ற ஏக்கம் உடையவர்கள் தான் செய்வாங்க. அந்த ஏக்கம் நிறைவடைந்த பிறகு கை நிறைய அந்த குழந்தைகளை எடுத்துக்கிட்டு போய் மீண்டும் கிருஷ்ணரை வழிபடுவது அப்படின்றது என்னே ஒரு தனி மகிழ்ச்சி அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஸோ கிருஷ்ண ஜெயந்தி வந்து எப்படி வழிபடலாம் அப்படின்னா, கிருஷ்ணருக்கான ஒரு நாள். இந்த நாள்ல நீங்க வந்து பொதுவா வீட்லயே பல பேர் வந்து கிருஷ்ணர் பொம்மை வந்து வச்சிருப்பாங்க. இல்லைன்னா ஒவ்வொரு வருஷமும் புதுசா நாங்க வந்து வாங்குவோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் கடைகளுக்கு சென்று கிருஷ்ணர் பொம்மை வாங்கிட்டு வருவாங்க. யாருக்கெல்லாம் குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்க தவழும் கண்ணன், அதாவது வாய் நிறைய வெண்ணெயை வைத்து கொண்டு தவழ்ந்து வரக்கூடிய கண்ணன் கிருஷ்ணரை வந்து வாங்குவாங்க. வாங்கி அந்த கிருஷ்ணருக்கு என்னென்னலாம் அலங்காரங்கள் செய்து செய்ய பிடிக்குமோ அது எல்லாமே செய்வதற்கு ஆயத்தமாவாங்க. முதல்ல வந்து கிருஷ்ணரை நல்லா தொடச்சிட்டு அதன் பிறகு அவருக்கு ஒரு வஸ்திரத்தை அணிந்து அந்த வஸ்திரத்திற்கு மேல நமக்கு தெரிந்த நகைகள், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எல்லா விதமான அணிகலன்களையும் போட்டு கிருஷ்ணரை அழகுபடுத்தி பூஜை அறையில வைப்பாங்க. ஒரு மனையின் மீது தான் எப்பவுமே வந்து வைப்பாங்க. அதே மாதிரி கிருஷ்ணருக்கு பிடித்த நெய்வேத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முறுக்கு, சீடை, வெண்ணெய், பால், தயிர், அவலு இது எல்லாமே வந்து வைக்கலாம். இதன் இதனால செய்யப்பட்ட பண்டங்களையும் வைக்கலாம். இப்ப வந்து அவல் பாயாசம், இல்ல அவல் உருண்டை, கடலை உருண்டை, இந்த மாதிரி குட்டி குட்டியான தின்பண்டங்கள் தான் கிருஷ்ணருக்கு ரொம்பவும் பிடித்தது. இது எல்லாமே வந்து ஆரோக்கியத்தை தரக்கூடிய தின்பண்டங்களாகவும் வந்து அமையுது. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம வீட்டுல தயார் பண்ணி எடுத்து வைக்கலாம். வெத்தலை பாக்கு, பழம், பூ எல்லாமே வச்சுட்டு எல்லா போட்டோவையும் நல்லா தொடச்சிட்டு, கிருஷ்ணர் போட்டோவையும் நல்லா தொடச்சிட்டு, நல்லா போட்டோலாம் மாட்டி ரொம்ப அழகா கிருஷ்ணருடைய சிலையையும் வந்து கீழே வைத்து அதற்கான அலங்காரங்கள் எல்லாம் முடித்து நெய்வேத்தியம் வைத்து நம்ம வந்து விளக்கேற்றி கற்பூர தீபம் காண்பித்து தீபம் தூபம் எல்லாம் காண்பித்த பிறகு அந்த உணவுப் பொருட்களை எடுத்து எல்லோருக்குமே வந்து நம்ம கொடுப்போம். பொதுவா வந்து கிருஷ்ண ஜெயந்திக்கு செய்யக்கூடிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பச்சரிசியில வந்து கால்கள் வரைவது. வீட்டுல விசேஷம் அப்படின்னாலே வீடு முழுக்க கோலம் போடுவோம். ஆனா கிருஷ்ண ஜெயந்திக்கு மட்டும் கிருஷ்ணர் வீடு முழுக்க உலாவி வந்ததற்கான அடையாளமாக கால்கள் வ வரைகிறது அப்படின்றத நம்ம வந்து வழக்கமா வச்சிருக்கோம். அதனால கிருஷ்ண ஜெயந்திக்கு அஹ் அதிகாலையிலேயே நம்ம என்ன பண்ணலாம், கால்களை வந்து வரைந்து வச்சுட்டோம் அப்படின்னா அது நல்லா காய்ந்த பிறகு பார்ப்பதற்கே வந்து அவ்வளவு அழகா வந்து இருக்கும். அதனால வந்து கிருஷ்ண ஜெயந்திக்கு கால்கள் வரைந்து கிருஷ்ணரை வரவேற்பது அப்படின்றது மிக முக்கியமான ஒரு செயலாக கருதப்படுகிறது. கிருஷ்ண ஜெயந்தி அன்று நீங்க எப்படி கால்கள்லாம் வைக்கிறீங்களோ அதே மாதிரி வெளியில கடை தெருகள்ல ஆளி இலை நமக்கு வந்து கிடைக்கும். அந்த ஆளி இலைகளை வாங்கி கிருஷ்ணருக்கு படைக்கிறது அப்படின்றது மிகவும் சிறப்பான ஒரு விஷயம். அதே மாதிரி மயிலிறகு, மயிலிறகும் கிருஷ்ணர் வந்து தன்னுடைய தலையின் மீது அணிந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால மயிலிறகு வாங்கி வைப்பது அப்படின்றதும் மிகவும் சிறப்பான எல்லோருக்குமே அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு மிக முக்கிய செயலாகவும் வந்து கருதப்படுகின்றது. அதே மாதிரி நேர்மை உண்மையான வாழ்வுக்கு நம்ம வந்து ராமபிரானை எப்படி வந்து அடையாளமாக சொல்றோமோ அதே மாதிரி கலியுகத்துல எப்படி வாழணும், எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதை கடந்த ஒரு மகிழ்ச்சி நம்மளுக்குள்ள எப்பவுமே நிலைத்திருக்கணும் அப்படின்னா இப்படித்தான் இருக்கணும் அப்படின்றதுக்கு உதாரணமாக கிருஷ்ண ஜெயந்தி, அதாவது கோகுலாஷ்டமியை நம்ம எல்லோருமே சொல்லுவோம். ஏன்னா எல்லாருமே வந்து அன்றைய நாள்ல மகிழ்ச்சியாக இருப்பாங்க. கிருஷ்ணனுடைய லீலைகள் இது எல்லாத்தையுமே வந்து தெரிந்து கொள்வார்கள், கேட்டு தெரிந்து கொள்வார்கள், சொல்லக்கூடியவர்களிடமிருந்து விஷயங்கள் எல்லாத்தையுமே கேட்டு தெரிந்து கொள்வார்கள். அதனால மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத சின்ன சின்ன பொருட்கள் இருந்தாலே போதும் வாழ்க்கையில மகிழ்ச்சி நிலைக்கும் அப்படின்றத உணர்ந்து உண-, உணர்த்தக்கூடிய ஒரு தெய்வமாக தான் நான் வந்து அஹ் கோகுலாஷ்டமியினுடைய கிருஷ்ணரை வந்து நான் நிச்சயமா பார்க்கிறேன். அந்த வகையில அஹ் கிருஷ்ண ஜெயந்தியை எப்படியெல்லாம் வழிபடணும் அப்படின்ற முறைகளை நான் உங்களுக்காக எடுத்து சொல்லியிருக்கேன். இந்த முறைப்படி நீங்க வழிபடுங்க. பொதுவா கிருஷ்ணரினுடைய பிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை வேளையில தான் அவர் வந்து பிறந்திருக்காரு. வசுதேவருக்கும் வாசுகிக்கும் அஹ் மகனாக பிறந்து அதன் பிறகு அஹ் அங்கிருந்தா அவருடைய உயிருக்கு ஆபத்தாகிவிடும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து யசோதாவிடம் அந்த குழந்தை ஒப்படைக்கப்படுகிறது. அதனால அஹ் கிருஷ்ண ஜெயந்தியை மாலை நேரத்துலதான் நம்ம வந்து வணங்கி கொண்டாடுகின்றோம். காலை வேளையில நம்ம வந்து கொண்டாடுறது கிடையாது. வீட்டு நிலைவாசல்ல இரண்டு விளக்குகள் வைத்துட்டு அழகா ஆஹ் அந்த விளக்கு வெளிச்சத்துல கிருஷ்ணரனுடைய பாதம் வந்து வந்து அப்படியே பூஜை அறைக்குள்ள இரண்டரை கலப்பது போல நம்ம வந்து வரிசைப்படுத்தி விட்டோம் அப்படின்னா நிச்சயமா இந்த கிருஷ்ணர் ஜெயந்தி, அதாவது கோகுலாஷ்டமி, ஒரு மிகச்சிறந்த கோகுலாஷ்டமியாக அமைவதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இந்த ஆடி மாதத்திலேயே அதுவும் இணைந்து வந்துடுறது அப்படின்றது கூடுதல் சிறப்பாக அமையுது. எல்லோருமே புனிதமான ஒரு விரத முறையை கடைபிடித்து இருந்திருப்பீங்க, இத்தனை காலமும் இருந்திருப்பீங்க. அது அப்படியே வந்து அஹ் கோகுலாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தி வரைக்கும் நீடிக்கட்டும் நிலைக்கட்டும்னு மனசார நான் வந்து உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். அஹ் இந்த கிருஷ்ண ஜெயந்தியை பத்தி, கோகுலாஷ்டமி பத்தி உங்களுக்கு தெரிந்த தகவல்கள் ஏதேனும் இருந்ததுன்னா கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
இந்த பதிவை பார்த்துட்டு மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.